ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனும் அற்புதமான ஆன்மீகம் ததும்பிடும் நிகழ்வுக்கு ஆர்வத்தோடு வருகை தந்திருக்கும் உங்கள் அத்துணை பேரையும் இருகரம் கூப்பி வருக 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 என்று அன்போடு வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம்.
தமிழ் கடவுள் முருகனின் மேல் உள்ள அன்பாலும் திருப்புகழின் மேல் உள்ள அன்பாலும் இங்கு குழுமியிருக்கும் அத்தனை தமிழ் உள்ளங்களையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
முருகன் என்று சொன்னால் அழகு என்று பொருள். முருகு என்று சொன்னாலே அழகு என்று பொருள். முருகன் தான் இயற்கை. இயற்கை எல்லா இடத்திலும் இருக்கிறது. அப்போ முருகன் எல்லா இடத்திலும் இருக்கிறார் இல்லையா?
அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலையாண்டவா, அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில்நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில்நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனி மலையாண்டவா, அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வரும்.
திருமுறை இசை நம்பி தேன் தமிழிசையால் உருக்கும் தெய்வ குரலோன் தெய்வ தமிழிசை செல்வர் ஆதி சைவ அருளிசை மணி திருமுறை இசைக்கலைநிதி இப்படி நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறார். இவரால் விருதுகள் பெருமைப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை இன்று நாம் KaavadiTV மற்றும் முத்தமிழ் சொல்வேந்தர் மன்றம் ஒரு பெருமைமிகு விருது வழங்கி அவரை கௌரவிக்க இருக்கிறது. உங்கள் பலத்த கைத்தட்டலுடன் அவருக்கு ஆன்மீக சுடரொளி என்ற விருதை வழங்கி பெருமைப்படுகிறோம்.
முத்தைத் தருபத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முத்தைத் தருவத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும்.
நாக்கில் வேலை வச்சு எழுதி பாட சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு பாட தெரியாதுன்னு. அப்பதான் வந்து முத்து அப்படின்னு ஒரு அடி எடுத்து கொடுக்குறாரு. அப்பதான் அவர் பாட ஆரம்பிக்கிறாரு. முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்திக்கு ஒரு வித்துக்கு ஒரு பண என ஓதும் அப்படின்னு அந்த பாடல் ஆரம்பிக்குது.
முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண.
ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயன மானமுனது என்று மோதும்.
ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீ பிருதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்குத்தரணை பருவரையாப்பும்.
அனைத்து நிகழ்வுகளிலும் நம்முடைய மன்ற உறுப்பினர்களும் அந்த சார்ந்திட்ட குழுவினரும் மிகச் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். இது போன்ற பல ஆன்மீக நிகழ்வுகளையும் நீங்கள் எதிர்காலத்தில் கண்டு ரசிக்க தயாராகுங்கள். திரு ஹரி அவர்கள் காவடி தொலைக்காட்சி மூலமாக பல பிரபலங்களை இந்தியாவிலிருந்தும் மற்ற பகுதிகளிலிருந்தும் அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சிகளை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓம் முருகா ஓம் முருகா என்று சொல்லி அனைவரும் உள்ளடக்கிய எம்பெருமானுக்கு நன்றி சொல்வதன் மூலம் அவர்களுக்கும் எங்கள் நன்றி உரித்தாகட்டும். நன்றி, வணக்கம்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.